இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தாங்க ரெடி பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகத்தை வச்சு தான் இந்த ஹேர் டை ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். எங்கே உங்களுக்கு முடி வந்து கொட்டி வழுக்கையாக இருக்கோ அந்த இடத்துல கூட முடியை வந்து சூப்பராக வளர வைக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த ஆயில் தான் இது. அது மட்டும் இல்லைங்க, ரொம்பவே நல்லா கருகருன்னு உங்கள் முடியை மாற்றி கொடுக்கும். வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து நார்மலாக நமக்கு வறுபடுறது தெரியவே தெரியாது. ஆனால் நல்லா வறுக்கும் பொழுது அதுலேருந்து ஒரு ஆயில் பசை வந்து வெளியில் வரும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு இந்த ஹேர் டை ஆயிலோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு அப்படி கருகிரும். ஒரே பக்கமாக எல்லாமே ஈவனாக வறுபட்டு வராது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த கருஞ்சீரக ஆயிலை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும் பொழுது நம்மளுடைய முடியோட வளர்ச்சிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடியில், அதாவது தலையில் வந்து முடியெல்லாம் கொட்டி அங்கங்கே சொட்ட தலையாக இருக்குது, அந்த இடத்துலலாம் க்ரோவே ஆக மாட்டேங்குது அப்படின்னா இந்த ஆயிலை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் ஒரே வாரத்தில் நல்ல முடி வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் இந்த கருஞ்சீரகம். முக்கியமாக சொல்லப்போனால் பால்டு ஹெட்னு சொல்லுவாங்க, அதாவது வழுக்கத்தலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்குலாம் இந்த கருஞ்சீரக ஆயிலை வந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த இடத்துலலாம் நல்லா முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கருஞ்சீரகத்தில். அதேமாரி இளநரைகள் இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த கருஞ்சீரக ஆயிலை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த இளநரைகள்லாம் மறைஞ்சி வளர முடியலாம் நல்லா கருகருன்னு வளரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வெள்ளை முடிகள் இருந்தாலும் கூட அந்த வெள்ளை முடி கூட நல்லா கருமையாக மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது வறுபடுறது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா நல்ல ஒரு அருமையான ஸ்மெல் வரும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக அந்த ஸ்மெல் வரும். அப்போ தான் நமக்கு இது வந்து நல்லாவே வறுபட்டுருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இந்த கருஞ்சீரகம் ஹேர் டை ஆயிலுக்கு வந்து நம்ம கருஞ்சீரகத்தை மட்டும் பயன்படுத்த போகிறதில்ல, இது கூட ரெண்டு முக்கியமான பொருட்களையும் சேர்த்து தான் இந்த ஹேர் டை ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், கருஞ்சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு, ஸ்மெல் சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் பிளாக் கலருக்கு மாறும்.
நல்லா வறுபட்ட உடனே அது மேலே வந்து ஒரு ஆயில் பசை இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்ட்டு. இப்போ அந்த மாதிரி தான் வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்திருக்கோம். இப்போ இது கூட வந்து 2 பொருள்களை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா கருவேப்பிலை தாங்க சேர்க்க போகிறோம். அதாவது நான் வந்து காஞ்ச கருவேப்பிலையாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஆட் பண்ணாதீங்க. அப்படியே உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இல்லை அப்படின்னா லைட்டாக ஃப்ரை பண்ணிடுங்க. கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருளை தான் சேர்க்க போகிறோம். அது வந்து வெந்தயம் தாங்க. இந்த வெந்தயத்தை வந்து நம்ம கருஞ்சீரகம் எவ்வளோ சேர்த்தமோ அதே அளவுக்கு இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தை சேர்க்கறதுனால நம்ம முடியை வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக மாற்றி கொடுக்கும். அதனால தான் இந்த கருஞ்சீரகத்து கூட வெந்தயத்தையும் நம்ம ஆட் பண்ணுறது. இப்போ மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது மூணையும் நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அதாவது நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் ஓட்டு ஓட்டி பொல பொலன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச உடனே கலர் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இதே மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். பொடியை அரைச்சிடக்கூடாது. கையில் தொட்டோம்னா நர நரன்னு இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அரைச்ச பொடியை அப்படியே வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. நம்ம ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணோம்னா கண்டிப்பாக இரும்பு கடாயில் ஆட் பண்ணால் தான் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நல்ல செக்கில் ஆட்டின ஒரிஜினல் கோகோனட் ஆயில் வாங்கிக்கோங்க. அந்த ஆயிலை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 150 மில்லி அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த இரும்பு கடாயில் கோகோனட் ஆயிலும் ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை வந்து அந்த ஆயிலில் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா பொடியுமே சேர்த்துக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி இருக்குது. 150 மில்லி எண்ணெய்க்கு இந்த 4 ஸ்பூன் பொடி கரெக்டாக இருக்கும்.
பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்த உடனே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டார்க் பிளாக் கலருக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் காஞ்ச கருவேப்பிலையை யூஸ் பண்ணும்பொழுது தான் ரிசல்ட் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சு இந்த எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த எண்ணெயை காய்ச்சும் பொழுது நம்ம லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வச்சு காய்ச்சணும். ஹை ஃப்ளேமில் கண்டிப்பாக வச்சிடாதீங்க, தீஞ்சு போயிடக்கூடாது. அப்போ அதனுடைய தன்மையை வந்து இழந்துடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு கிடைக்கும். நல்ல கையில் வந்து பசை மாதிரி ஓட்டும். நம்ம தலையில் அப்ளை பண்ணோம்னா வெள்ளை முடியெல்லாம் நல்லாவே பிளாக் ஆக்கி கொடுக்கும். நிறைய பேத்துக்கு சின்ன வயசுலேயே நரைமுடிகள் வந்துடுது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட நரைமுடிகள் இருக்குது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆயிலை வந்து, அதாவது கருஞ்சீரக ஆயிலை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த முடியெல்லாம் நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லை, வளர முடியெல்லாம் நல்லாவே கருகருன்னு நல்லா ஹேர் க்ரோத்தையும் கொடுக்கும். பாருங்கள் எப்படி சைடெல்லாம் அப்படி நுரை கட்டி வருது. இந்த மாதிரி நுரை கட்டி வரணும். இந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அந்த அளவுக்கு இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் கையெடுக்காமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொதிக்க கொதிக்க நல்லா வந்து ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். நல்லா பிளாக் கலருக்கு வரும். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஓரளவுக்கு திக்காக தெரியும். மேலே பார்க்குறதுக்கு தான் கலர் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள ஆயில் வந்து நல்லா பிளாக்காக தான் இருக்கும். நமக்கு ஆயில் காய்ச்சறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக நம்ம காய்ச்சி எடுத்தால் தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். தளபல தளபலன்னு கொதிக்க விட்டுறாதீங்க. ஆனில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி தான் கொதிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி கம்மியாக லைட்டாக கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா கரிஞ்சு போயிடும், கரிஞ்சிட மட்டும் கூடாது. இப்போ ஓரளவுக்கு நல்லா நுர கட்டி வந்து நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதை எடுத்து நான் கீழே வச்சிட்றேன். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். நல்லா அப்படி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயிலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணால் தான் நல்லா நமக்கு இன்னும் நமக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா முடியோட வளர்ச்சிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். முடியை வந்து நல்லா கருகருன்னு வளரவும் வைக்கும். அது என்ன அப்படின்னா விளக்கெண்ணெய் தாங்க. அந்த விளக்கெண்ணெயை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல விளக்கெண்ணெயாக வாங்கிக்கோங்க. அதை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
அதிகமாக சேர்க்க வேணாம், 150 மில்லிக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்த மாதிரியே தெரியாது, நல்லா மிக்ஸ் ஆயிரும் அதில். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பயன்படுத்தும் பொழுது வடிகட்ட தேவையில்லை, அப்படியே நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க, அப்படியே ரெகுலர் யூஸுக்கு. இதை நான் வீடியோன்றதுனால வடிகட்டி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஆல்ரெடி வடிகட்டி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்க ஆயில் என்கிட்ட இருக்குது, அதையும் கூட நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஊற்றி வடிகட்டிட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றி நல்லா வடித்து விட்டாச்சு. எந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு ஆயில் கிடச்சிருக்கு பாருங்கள். அந்த சக்கைகள்லாம் போட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா வடிஞ்சு வந்துடும். இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் கூட உங்கள் ஹேரில் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம் வேணும்னா. சூப்பரான கருஞ்சீரகம் ஆயில் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒரு 3 நாள் நார்மலாக வெயிலில் வச்சு வச்சு எடுத்தாலே போதும், இன்னும் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சக்கையை வடிகட்டாமல் அதை அப்படியே இரும்பு கடாயிலேயே வச்சு நீங்கள் அப்படியே வெயிலில் ஒரு 3 நாள் மட்டும் வச்சு எடுத்து அப்புறமேட்டு வடிகட்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட்டும் தரும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இளநரைகள் வரவே வராது, நரை முடியெல்லாம் கருகருன்னு மாறிடுங்க. அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஆயில். இந்த ஆயிலை வந்து நீங்கள் நார்மல் டெம்பரேச்சர்லேயே வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம், கெட்டு போகவே போகாது. ஒரு மாதம் ஆனாலும் இந்த ஹேர் ஆயில் வந்து அப்படியே இருக்கும். இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஏற்கனவே இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, என்னுடைய ஹேருக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்குது. ஏற்கனவே கொஞ்சமாக ஆயில் இருக்குது, அதோட இதையும் சேர்த்து நான் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் இந்த கருஞ்சீரக ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே நினச்சி பார்க்க முடியாது, அந்தளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ அருமையான ஹேர் டை ஆயிலுங்க இது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆயிலை எப்படி நம்ம பயன்படுத்துறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லப்போனால் எனக்கு வந்து முடி ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தின்னாக தாங்க இருக்கும். இப்போ இந்த ஆயிலை நான் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால என்னுடைய முடி வந்து நல்லா திக்காக இருக்குது. பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. அதேமாதிரி எனக்கு நிறைய வெள்ளை முடிகள் இருக்கும். இதை அப்ளை பண்ணுறதுனால என்னுடைய டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இளநரைகள் உள்ளவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க. இந்த கருஞ்சீரக ஆயில் அவ்வளோ ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நாளாகவே எனக்கு நிறைய நரைமுடிகளும் முடி வந்து கொட்டுறதுமா இருந்துச்சு. இப்போ இதை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரதுனால உங்களுக்கே பார்த்தா தெரியும் என் முடி எவ்வளோ திக்காக நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க, அதை நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.